அந்த மாதிரி நெத்தி இருக்கிற பெண்கள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா நல்ல கல்வியில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருப்பாங்க. கேள்வியில் கல்வியில் நல்ல ஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு செலவும் அவங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு கௌரவமான அந்தஸ்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி அகன்ற நெற்றி இருக்கிற பெண்கள் வந்து நல்ல கல்வி தேர்ச்சிலையும் நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு கௌரவமான வாழ்க்கையும் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பெண்கள் அப்படின்னு கேட்டாவே அழகு அப்படின்னு அர்த்தம். பெண்களுக்கு நெற்றி ரொம்ப அழகு அப்படின்னு அர்த்தம். அதுலேயும் நெற்றி பொட்டு ரொம்ப அவசியம், ரொம்ப அழகுன்னு அர்த்தம். இப்போ பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்தி கொஞ்சம் அவங்களுக்கு அகன்ற மாதிரி இருக்கும். அகன்ற நெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெத்தி இருக்கிற பெண்கள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா நல்ல கல்வியில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருப்பாங்க. கேள்வியில் கல்வியில் நல்ல ஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு செலவும் அவங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு கௌரவமான அந்தஸ்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி அகன்ற நெற்றி இருக்கிற பெண்கள் வந்து நல்ல கல்வி தேர்ச்சிலையும் நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு கௌரவமான வாழ்க்கையும் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறுகிய நெற்றி சில பெண்களும் இருக்கும். அந்த பெண்கள் பார்த்திங்கன்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. ஆனால் சமுதாயத்தில் வாழ்க்கை நடத்துகிறத ரொம்ப பிரமாதமாக வாழ்க்கை நடத்துகிறவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுடைய வாழ்க்கையை மற்ற பேர் மெச்சுற அளவுக்கு அவங்க வாழ்க்கையை நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ஒரு பெண்ணுக்கு நெற்றி அப்படின்னா ரொம்ப விசேஷம். அகன்ற நெற்றி நல்ல படிப்பையும் நல்ல கௌரவத்தையும் கொடுத்துருக்கோம். அகன்ற நெற்றி இல்லாமல் குறுகிய நெற்றி இருக்கிற பெண்களுக்கு நிச்சயமாக படிப்பு குறைவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்புங்களையும் நாலு பேர் மெச்சுற மாதிரி வாழ்க்கையும் அவங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ரெண்டு கிரகங்கள், அதாவது சூரியனும் சனியும் அவங்களுக்கு ஒரே கட்டத்தில் இருக்குன்னா அப்படிப்பட்ட பெண்களுக்கு இளம் வயதிலேயே அவங்களுக்கு வந்து தங்களுடைய கூந்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கூந்தல் நரைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். அதாவது நரைமுடி அவங்களுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக கொடுத்துரும். அதனால் ஒரு பெண்ணுக்கு இந்த முக லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக லட்சணம் அப்படின்னும் போது நெற்றியை பார்த்து சில பெண்ணை நம்ம எடை போடலாம். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு அழகை கொடுக்கக்கூடிய அந்த கூந்தல் ஜாதக ரீதியாக சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் அவங்க இளம் வயதிலேயே நரைமுடிக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்றது தான் எங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பெண்கள் அப்படின்னு கேட்டாவே அழகு அப்படின்னு அர்த்தம். பெண்களுக்கு நெற்றி ரொம்ப அழகு அப்படின்னு அர்த்தம். அதுலேயும் நெற்றி பொட்டு ரொம்ப அவசியம், ரொம்ப அழகுன்னு அர்த்தம். இப்போ பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்தி கொஞ்சம் அவங்களுக்கு அகன்ற மாதிரி இருக்கும், அகன்ற நெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெத்தி இருக்கிற பெண்கள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா நல்ல கல்வியில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருப்பாங்க. கேள்வியில் கல்வியில் நல்ல ஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு செல்வமும் அவங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு கௌரவமான அந்தஸ்தும் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி அகன்ற நெற்றி இருக்கிற பெண்கள் வந்து நல்ல கல்வி தேர்ச்சிலையும் நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு கௌரவமான வாழ்க்கையும் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க.